திண்டுக்கல் மாவட்டம் மணியக்காரன்பட்டியில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாய கூடம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. நிலக்கோட்டை பேரூராட்சியில் உள்ள மணியக்காரன்பட்டியில் பேரூராட்சி துணைத் தலைவரும் மாவட்ட திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளருமான எஸ் பி முருகேசன் தனது சொந்த செலவில் சமுதாய கூடம் கட்டியுள்ளார். பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சமுதாய கூட கட்டடத்தை நிலக்கோட்டை தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மணிகண்டன் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியின்படி சொந்த செலவில் சமுதாய கூடம் கட்டிக் கொடுத்துள்ளதாக நிலக்கோட்டை பேரூராட்சி துணைத் தலைவர் எஸ் பி முருகேசன் தெரிவித்தார்.
இது நடந்த தேர்தலில் வந்து எங்கள் பகுதியில் வந்து நான் நின்ற ஒரு பத்தாவது வார்டில் வந்து கொஞ்சம் அடிப்படைகள் தேவைகள் நிறைய இருந்ததுனால அவங்க நிறைய கோரிக்கைகள் வச்சாங்க. அதை இப்போ அந்த கடந்த ரெண்டாண்டு காலமாக வந்து மேக்ஸிமம் இந்த தண்ணி பிரச்சனை, லைட்டு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணிட்டோம். இதில் ஒரு மினி சமுதாய கூடம் மாதிரி கேட்டிருந்தாங்க. அது வந்து கவர்மெண்ட்டில் ஸ்கீமில் போட முடியாத நிலமை. அதனால் எங்கள் எஸ்பி ஃப்ளவர்ஸ் ஃபண்ட்லேருந்து நானே சொந்தமாக ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா மதிப்பீட்டில் வந்து அதை கட்டி இன்றைக்கி திறப்பு விழா பண்ணி பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக விட்டுருக்கோம்.